ஓம் சரவணபவ. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, சண்முகா போற்றி. ஓம் சர்வி சர்வம் சரவணமயம். நான் உங்கள் விஷ்ணு பேசுகிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்களே, நாலு டு ஆறு, அந்த அந்த நேரத்தில் தான் எனக்கு காட்சி, நேரடியாக காட்சி கொடுத்தாரு. நேரடியாக காட்சி கொடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்கள்லாம் என்னென்ன உலகத்தில் நடக்க போகுதுங்கிறத என் மூலியமாக சொல்லு சொல்லு, நீ உலகத்துக்கு நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். மொத்தம் யுகங்கள் மொத்தம் நான்கு, சரிங்களா? கிருதயுகம், திரேதாயுகம், பாபர யுகம், துவா துவாபர யுகம், கலியுகம், சரிங்களா? மூணு யுகம் முடிஞ்சிச்சு. இப்போ நாலாவது யுகம் நடந்துட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாருனாக்க, நான்காவது யுகம் முடிவடையும் முன்னு என்னுடைய யுகம் முருக யுகம் ஆரம்பமாக போகிறது. நான் வந்து மீண்டும் வந்து அவதரிக்க போகிறேன். எந்த இடத்துல அப்படின்னாக்கா, முக்கடல் சங்கமிக்கின்ற இடத்தில் நான் மீண்டும் அவதரிப்பேன். ஏனென்ற ஏனென்று சொன்னால், உலகத்தில் பாவம் அதர்மம்லாம் தலைவிரித்தாடுகிறது. சத்தியம், நியாயம், நீதி எங்கேயும் கிடையாது. சத்தியம், நியாயம், நீதியை மீண்டும் நிலை நிலைநிறுத்த மீண்டும் நான் வந்து பிறவி எடுக்கப் போகிறேன். அது முக்கல் முக்கடல் சங்கமிக்கின்ற இடத்தில் திரும்ப திரும்பவும் நான் தோன்ற போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு சில விஷயங்கள்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காரு. என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உலகத்தில் முன்கூட்டியே நடக்குதுல்ல, அதெல்லாம் வந்து என் கனவுல வந்து சொல்லிடுவார். அதை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ நான் நான் நிறைய சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் யாரும் என் காதில் வாங்குற மாதிரிலாம் தெரியல. ஒரு பொண்ணு என்ன அரைக்குறையாக ஆடை அணிந்து ஒரு ஒரு விளம்பரம் போட்டோ வீடியோவோ போட்டால் நீங்கள் இந்நேரம் பயங்கரமாக ஷேர் ஆகிருக்கும். இது உண்மையை யாரும் நம்ப போகிறதில்ல. உலகமே அதுதான், பொய் தான், பொய்யான உலகம் தான் இது. பொய்யை தான் நம்புவாங்க, உண்மையை சொன்னால் யாரும் நம்ப போகிறது கிடையாது. இருந்தாலும் நான் எனக்கு எனக்கு இட்டிருக்க கட்டளைப்படி நான் வந்து திரும்ப திரும்ப என் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். என்னோடய புகழை நீங்கள் உலகம் ஃபுல்லாக பரப்பணும், என்னுடைய பாடல் நீங்கள் இப்போ எழுதணும், என்னுடைய பாடல் பாடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு அதற்கு ஏற்றாற்போல் நான் அவர் சொல்லுகின்ற அவர் முருகப்பெருமான் என்னிடம் சொல்லுகின்ற ஒரு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அவர் அவர் அவரை அவரை அவருடைய பாடல் மட்டும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அவரை நான் நினைத்து நினைத்து பாடல் எழுதி கொண்டே இருக்கிறேன். சரிங்களா? பாடல் எழுதிட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபூதங்கள் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம். ஏன்னா பஞ்சபூதங்கள் மொத்தம் ஐந்து இருக்குது இல்லையா? அந்த ஐந்து பஞ்சபூதங்களால் வந்து உலகம் ஒன்றாக சிறு சிறு பகுதியாக வந்து அழியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படின்னாக்க, இப்போ வந்து நான் அதாவது இயற்கை பேரிடர் இருக்குல்ல, இப்போ வெள்ளத்தால் வந்து கொஞ்சம் நான் கொஞ்சம் வந்து அழி அழியும்னு சொல்லியிருக்காரு. காற்றால் வந்து, அதாவது பஞ்சபூத சக்தி காற்றால் வந்து அழியும்னு சொல்லியிருக்காரு. நீரால் அழியும்னு சொல்லியிருக்காரு, நிலத்தால் அழியும்னு சொல்லியிருக்காரு, வானத்தால் அழியும்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? பஞ்சபூதத்தால் ஒரு ஒரு பகுதியாக சிறு சிறு பகுதியாக உலகம் அழிந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சொன்னது தான் இது. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லிருக்காருன்னா, அதாவது இப்போ உலகத்தில் வந்து போட்டி போட்டுக்கொண்டு வந்து பில்டிங், அதை உயரமான கட்டிடங்கள் கட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. போட்டி போட்டுக்கொண்டு, அது உண்மை இப்போ நடந்துட்டு தானே இருக்குது, சரிங்களா? இந்த நாடு இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ துபாயில் கட்டிருக்காங்க, புர்ஜ் கலிஃபா கட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா சவுதியில் வந்து கட்ட போகிறாங்க, அதை விட பெருசாக. இப்படி பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருனாக்கா, அதாவது உறவு முறை மாறி வந்து உறவு வைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இப்போ அண்ணன் தங்கை உறவு, சரிங்களா? அப்பா மகள் உறவு, சரிங்களா? இப்படி பார்த்தீங்கன்னா தவறான உறவுகள் வந்து உலகத்தில் வந்து அதிகமாக இருக்கும், காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இது வந்து இது வந்து நான் தோன்ற தோன்றி இந்த அநியாயத்தெல்லாம் அழிக்கிறதுக்காக திரும்பவும் நான் தோன்ற போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லிருக்காரு, மூன்றாம் பாலினத்தவர் மூன்றாம் பாலி பாலினத்தவர் ஆதிக்கம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூன்றாம் பாலினம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், திருநங்கைகளுடைய ஆதிக்கம் வந்து இந்த உலகத்தில் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா? அப்புறம் அப்புறம் ஒரு சில விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு சில விஷயம்லாம் சொல்லியிருப்பேன், அது யா யார் யார் நீங்கள் காதில் வாங்கினீங்களே ஷேர் பண்ணீங்களேன்னு தெரியல. இங்கே ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லப்பட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட் ஆக்சிடென்ட் இருக்குல்ல, விமான விபத்துகள் அதிகமாக நடக்கும்னு சொல்லியிருந்தார். நான் சொன்னேன் ஏற்கனவே வந்து விமான விபத்துகள் நடக்க போகுதுன்னு சொன்னால் யாரும் நம்பலை. கஜகஸ்தானில் வந்து ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சா, அறுபத்தி ஒன்பது பேர் இறந்தாங்களா? அதுக்கப்புறம் பார்த்தா தென்கொரியாவில் நடந்துச்சா, ஒன் செவன்ட்டி சம்திங் எவ்வளோ இறந்தாங்களா? இப்படி அவர் சொன்னது நடந்துகிட்டு இருக்குது. அவர் சொன்னது நான் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஈஃபில் டவர் இருக்குல்ல பிரான்ஸில், பாரிஸ் டவர், அது வந்து எட்நூற்றி பத்து அடி, அதில் வந்து தீப்பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுதான் அதையே நான் திரும்ப சொன்னேன் சொன்னால் யாரும் நம்பலை, சரிங்களா? திரும்ப திரும்ப அவரை சொல்ல வேண்டிய அவர் சொல்கிறது, அவர் இன்னைக்கு கனவுல என்ன சொல்கிறாரோ அதை நான் திரும்ப திரும்ப மக்களிடம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதை நீங்கள் எப்படி ஏற்றுக்கிறீங்கிறது தெரியல, சரிங்களா? இது உண்மையும் கூட சத்தியமும் கூட. அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஏற்றுக்கோ ஏற்றாலும் சரி, ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கோ ஏற்காவிட்டாலும் சரி, அதனால் வந்து என்னோட அவருடைய கொள்கையிலிருந்து அவருடைய சொன்ன வார்த்தையிலிருந்து நான் பின்வாங்க போவதில்லை, சரிங்களா? அவர் என்ன இன்னும் என்னென்ன உலகத்தில் நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து சொல்லி என் கனவுல சொல்லிக்கிட்டே இருப்பார். அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதாவது முக்கியமான விஷயம், ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் வந்து அவருடைய பிரதிஷ்டை சிலை வந்து ஒரு ஒரு இடத்துல இருக்குது, சரிங்களா? அது எந்த இடம் அப்படின்னா நான் நான் சொல்கிறேன் அப்புறம் உங்களுக்கு. அவர் சொல்கிறாரு, சொல்லி காட்சி காட்சி கொடுத்துருக்காரு. அந்த ஆப்பிரிக்காவுடைய அவருடைய சிலை இருக்குது. அந்த எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான இடத்துல இருக்குது. முக்கியமான இடம் அப்படின்னாக்க அவர் நாகம் இருக்குல்ல, நாகமா நாகம் வந்து மாணிக்கக்கல் இருக்குல்ல, அந்த மாணிக்கக்கல்லின் ஒளியில வந்து அவருடைய பிரகாசம், அவருடைய சிலை வந்து பிரகாசமாக இருக்குது. அது யார் கண்ணுக்கும் தெரிய தெரியாது, ஒரு சில மற்றவங்க கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும். அந்த சிலை வந்து திரும்பவும் வந்து மீண்டும் தமிழகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா? ஆன்மீக செய்திகளாக உங்கள் விஷ்ணு. நான் திரும்ப திரும்ப அவர் என்ன சொல்கிறாரோ, முருகர் பெருமான் என்ன எனக்கு கட்டளையிட்டாரோ அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஓம் சரவண பவ, சர்வம் சரவணமயம். நன்றி, வணக்கம்.